அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். கடன் தீரணுமா, பணம் சேரணுமா? தினமும் இந்த நேரத்தில் ஒரே ஒரு ரூபாய் மட்டும் எடுத்து வைங்க. உங்கள் பணம் பல மடங்காக பெருகும். இதற்காக நீங்கள் தனியாக ஒரு உண்டியல் வாங்கி வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை ஒரு பர்ஸ் வாங்கி வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை ஒரு சொம்பு அல்லது ஒரு பானை ஏதாவது எடுத்து பூஜை அறையில் வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா அரிசி பாத்திரம் வைப்பீங்க இல்லையா, அந்த இடத்துல ஏதாவது பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. தினமும் ஒரு ரூபா நான் சொல்லக்கூடிய இந்த குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு ரூபா மட்டும் எடுத்து வைங்க. ரொம்ப எடுத்து வைக்க வேண்டாம். ஒரு ரூபாய் எடுத்து நீங்கள் உங்கள் கையில் வச்சு மனதார குலதெய்வத்தை வேண்டிட்டு அந்த பாத்திரத்துக்குள்ளே போட்டு வைங்க. ஒரு ரூபா மட்டும்தான் போடணுமா அப்படின்னா நான் குறைந்தபட்சம் ஒரு ரூபான்னு மென்ஷன் பண்ணியிருக்கேன். நீங்கள் எவ்வளோ நாளும் இன்றைக்கி உங்ககிட்ட ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கா, ஒரு ஐநூறுரூபா இருக்கா, ஒரு நூறுரூபா இருக்கா, அதை சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறீங்களா? இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் எடுத்து வச்சிங்க அப்படின்னா அந்த பணம் உங்களுக்கு பல நூறு மடங்காக பெறுகிறத உங்களால் நிச்சயமாக உணர முடியுங்க. அது என்ன நேரம் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க இருக்கிறோம். பதிவை தெரிந்து கொள்வதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், பணம் சேர பணவசியம் உண்டாக பணவசிய அக்ஷய மூட்டை உங்களுக்கு தேவைப்பட்டாலும், சர்வமும் சகலமும் வசியமாக சர்வ சகல வசிய தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றி தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்குறேன். மேலும் ஆன்மீகம் சம்பந்தமாக என்ன சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக பதில் தெரிவிக்கிறேன். தினம்தோறும் வரக்கூடிய அந்த அற்புத சக்தி வாய்ந்த நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளிகை நேரம். குளிகை நேரத்தில் நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் திருப்பி திருப்பி நாம் செய்கிறதா வரும். இன்றைக்கி நீங்கள் ஒரு ரூபாய் எடுத்து வச்சிங்கன்னா நாளைக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு ரூபாய் எடுத்து வைக்கிறதுக்கான சூழலும் சூழ்நிலையும் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான சக்தி வாய்ந்த நேரம் தான் பார்த்தீங்கன்னா இந்த குளிகை நேரம். தினமுமே இந்த நேரம் வருது. இந்த நேரத்தில் நீங்கள் எடுத்து மட்டும் வச்சா போதும். உங்கள் குலதெய்வத்தை வேண்டிட்டு குளிகனை வேண்டிட்டு எடுத்து வச்சா போதுங்க. அது என்ன நேரம், எந்தெந்த நேரம், தினமே வரக்கூடிய எவ்வளவு நேரம் அது அப்படிங்கிறத இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன். தினம்தோறும் நீங்கள் எடுத்து வைங்க. பேங்க்கில் போய் நீங்கள் பணம் போட்டு சேவ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் போய் ஒரு பத்தாயிரரூபா போட்டு வைக்க போகிறேங்க அப்படின்னாலுமே இந்த நேரத்தில் போய் போட்டு வச்சிங்க அப்படின்னா நீங்கள் அடிக்கடி பணத்தை வந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் போடுற மாதிரி ஒரு சூழல் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டாகுங்க. மிக மிக பயனுள்ள இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏதேனும் கமெண்ட் தெரிவிக்க விரும்புனீங்கன்னா தாராளமாக வாட்ஸ்அப்பில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் அதுக்கும் பதில் தெரிவிக்கிறேன். நிறைகளாக இருந்தால் சந்தோஷம் கொள்கிறேன், குறைகளாக இருந்தால் நிச்சயமாக திருத்திக் கொள்கிறேன். இது போன்ற எண்ணற்ற பதிவுகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். ஹரஹர சங்கர ஜெய் ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய் ஜெயசங்கர, மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளாலையும் குளிகனின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.